ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் முன்னூற்று இருபத்து ஐந்து. ஓம் கிருஹமேதி பராசராய நமக. இல்லறத்தோரால் அணுகி போற்றப்பட வேண்டிய சிறந்த அடைக்கல பொருளுக்கு நமஸ்காரம். நமது மதமாகிய சனாதன தர்மத்தில் நான்கு வித நிலைகள் குறிப்பிடப்பட்டு உள்ளன. அதாவது பிரம்மச்சரியம், நல்ல அறிவை வளர்த்து கொள்ளும் முதல் நிலை. இரண்டாவது கிரகஸ்தம், இல்லற வாழ்க்கை. மூன்றாவது வானப்பிரஸ்தம், லௌகீக வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்து தம்பதியராக வனப்பிரதேசத்தில் தங்கி ஆன்மீக சாதனையை மேற்கொள்வது. நான்காவது சந்நியாசம், துறவு நிலை, முற்றிலும் பற்றற்ற நிலையிலிருந்து ஆத்மானுபவம் பெறும் சாதனையை கடைபிடிப்பது. இவற்றுள் இல்லற வாழ்க்கை சிறந்ததாக கூறப்படுகிறது. இல்லற வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கே மற்ற மூன்று நிலைகளில் இருப்பவர்களுக்கும் வேண்டிய வசதிகளை, உணவு, உடை, தங்குமிடம் போன்றவற்றை அளிக்கும் ஒரு பெரிய அரிய வாய்ப்பு கிட்டி உள்ளது. பாபா போன்ற முற்றும் துறந்த துறவி பக்கீர் இல்லறத்தோரால் அணுகி போற்றப்பட வேண்டியவர் அல்லவா? அவருக்கு தினம்தோறும் உணவு அளித்த இல்லத்தரசிகள் எத்தகைய பேறு பெற்றவர்கள். ஸ்லோகம் முன்னூற்று இருபத்து ஆறு. ஓம் கோவிம்ஸ்திராதாயதா கிருஷ்ண ததா நாச்னே குழாவனாய நமக. கோபிகைகளை காப்பதில் ஸ்ரீகிருஷ்ணன் எவ்வாறு கவனமாக இருந்தாரோ அவ்வாறே நாச்சினேயின் குடும்பத்தினரை காத்தருளியவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீகிருஷ்ணன் கோகுலத்திலும் பிருந்தாவனத்திலும் பிள்ளை பிரயாயத்தில் வளர்ந்தபோது அங்குள்ள கோப கோபியருக்கு கம்சனால் ஏவப்பட்ட பல அசுரர்களாலும் விஷ ஜலத்தினாலும் தீயினாலும் பல விதங்களில் ஆபத்துக்கள் வந்தவாறே இருந்தன. தம்மையே முழுவதும் நம்பியிருந்த அவர்களை ஸ்ரீகிருஷ்ணன் எந்தவித தீங்கும் நேராமல் காத்து வந்தார். இந்த கோபிகைகள் கூறி துதிப்பதை கோபிகா கீதம் எனும் அத்தியாயத்தில் ஸ்ரீமத் பாகவதத்தில் காணலாம். சாந்தாராம் பலவந்த் நாச்னே என்பவர் ஒரு சாதாரண மனிதர். அவருக்கு பாபாவுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் நெருக்கம் தொடங்கியது.
அவருக்கும் அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எல்லோருக்குமே இன்னல்கள் வரும்போது பாபா அவர்களுக்கு எந்த விதமான தீங்கும் நேராமல் காத்து அருளினார். பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் என்ற நூலிலும் ஸ்ரீ சாய் பாபாவின் வாழ்க்கை வரலாறு என்ற நூலிலும் இது பற்றி விரிவாக எழுதப்பட்டுள்ளது. பாபா இவ்வாறு நாச்சினேயின் குடும்பத்தை காத்தது ஸ்ரீகிருஷ்ணன் கோபிகைகளை காத்ததற்கு ஒப்பானது என்கிறார் பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.